வணக்கம் சகோ, இது உங்கள் மிஸ்டர் MCP info. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கூகுள் பே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மொபைல் டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கான இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி ஃபோன்பே யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, பேடிஎம் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, சில அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ல வந்து கூகுள் பே யூஸ் பண்றவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ல வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாமல் இதுதான் நம்மளோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட பெல் சிம்பிள் பிரஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகே சகோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட கஸ்டமர் வந்து தக்க வச்சுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசு புதுசாக அப்டேட் கொடுக்குறாங்க. அப்டேட் மட்டும் இல்லாமல் சில கேஷ்பேக் ஆஃபரும் கொடுக்குறாங்க. இப்போ கூகுள் பே அதாவது என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க. அந்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹிஸ்ட்ரி நீங்கள் யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கீங்களோ அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும் பார்த்தீங்களா, நீங்கள் டெலிட் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷன் தான் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா business விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஹிஸ்ட்ரிலாம் நீங்கள் வந்து தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதாவது டெலிட் பண்ணிக்கலாம். வேணும்னா வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஆப்ஷன் தான் இப்போ கொடுக்குற அந்த அப்டேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் வந்து தெரிவிச்சது யாருன்னா கூகுள் பேயோட துணைத் தலைவர் அதாவது அம்பரீஷ் கெங்கே அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு எல்லா ஃபோனுக்குமே வரும். அதாவது கூகுள் பே யூஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் இந்த அப்டேட் வந்து வரும், அந்த ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி வந்து அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க டிரான்சாக்ஷன் பண்ற ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் செய்யறதுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த மூலமா நீங்க வந்து உங்களோட ஹிஸ்ட்ரி வந்து நீங்க ஆன் ஆஃப் செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க ஆன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களோட ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஹிஸ்ட்ரி வந்து எதுவுமே அது வந்து சேவ் ஆகாது, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டெலீட் ஆகிடும். இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் நான் இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கல, அது எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்றேன். இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரிகளை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கும் சரி, அந்த ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் டெலிட் பண்ணுறதுக்கும் சரி, சில ஆப்ஷன்லாம் வந்து ஆட் பண்ணி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட்டை பற்றி நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்குறேன். இந்த அப்டேட்டை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும்னா, அதாவது இந்த ஃபீச்சர்ஸ்லாம் எப்படி எப்படி நம்ம ஆட் பண்ணணும், எப்படி எப்படி வந்து நம்ம செட்டப் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை போட்டு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை பார்க்கறதுக்கும் சரி, அதை டெலீட் பண்ணுறதுக்கும் சரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து நிறைய டவுட் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட டிரான்சாக்ஷன் பண்ணுற மணி வந்து மற்றவங்களுக்கு போகுமோ, அதாவது நம்ம யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களுக்கு பணம் போய் சேருமோ சேராதோ அப்படி சில பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்குது. அந்த டவுட்டை எல்லாத்தையும் சரி கட்டுற வகையில் தான் ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இது மாதிரி எல்லா ஆப்புமே வந்து பார்த்தீங்கன்னா சில அப்டேட், அதாவது அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சில கேஷ்பேக் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மூலமாக வந்து அவங்க உங்களோட வாடிக்கையாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சிருக்காக இந்த மாதிரி அப்டேட்டும் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆப் இல்லை, எந்த ஆப்புமே இல்லை, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் செக்யூர்டாக சேஃபாக வந்து யூஸ் பண்ணுங்கள். யாருக்கும் வந்து ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செக்யூர்டாக பாதுகாப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவில் எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சகோ.